குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் கோடி இழப்புடன் தமிழக மின்வாரியம் இந்தியாவில் முதலிடத்தில் உள்ளது. அதில் நிலவும் ஊழல்கள், முறைகேடுகளை தடுக்க வேண்டும் என பாமக தலைவர் Anbumani கூறினார். இந்தியாவில் உள்ள அனைத்து மின்வாரியங்களும் சேர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை மொத்தம் ஆறு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் கோடி இழப்பை சந்தித்திருக்கின்றன. அதில் தமிழக மின்வாரியத்தின் இழப்பு மட்டும் இருபத்தைந்து சதவிகிதம் என கூறப்படுகிறது. தமிழக மின் வாரியத்தை இந்தியாவின் முதன்மை மின் வாரியமாக மாற்றப்போவதாக கூறியவர்கள் இழப்பை சந்திப்பதில் முதல் நிறுவனமாக உயர்ந்திருப்பது அவமானகரமான சாதனை. இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் ஆண்டில் அறுபத்து மூன்றாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு கோடியாக இருந்த மின்சார வாரியத்தின் இழப்பு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் கோடியாக அதிகரித்துள்ளது. அதாவது கடந்த ஏழு ஆண்டுகளில் மட்டும் மின்சார வாரியத்தின் இழப்பு ஒரு லட்சம் கோடி அளவுக்கு அதிகரித்திருக்கிறது. இந்தியாவின் எந்த மின்சார வாரியமும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு அதிக இழப்பை சந்திக்கவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்தபோது தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆண்டுக்கு சுமார் ஒன்பதாயிரம் கோடி இழப்பில் இயங்கி வந்தது. மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் மின்வாரியத்திற்கு குறைந்தது பதினான்காயிரம் கோடி லாபம் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் மின்வாரியத்தின் இழப்பு அந்த ஆண்டில் பத்தாயிரம் கோடியாக அதிகரித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வணிக நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டதால் அந்த ஆண்டில் முப்பத்தைந்தாயிரம் கோடி கூடுதல் வருவாய் கிடைத்திருக்கக்கூடும். அதன்படி பார்த்தால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் மின்வாரியத்திற்கு குறைந்தது இருபத்தாறாயிரம் கோடி லாபம் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் மின்வாரியம் இன்னும் இழப்பில் தான் இயங்கிக் கொண்டிருப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். மின்சார வாரியத்திற்கு அதிக விலை கொடுத்து தனியாரிடமிருந்து மின்சாரம் வாங்கப்படுவதுதான் இழப்புக்கு காரணம். தமிழகத்தில் நிலுவையில் உள்ள மின் திட்டங்களை விரைவாக செயல்படுத்தினால் தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்க வேண்டி இருக்காது. ஆனால் தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்கினால்தான் தங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பது ஆட்சியாளர்கள் கணக்கு. அதனால்தான் நிலுவையில் உள்ள மின் திட்டங்களை செயல்படுத்தாமல் கிடப்பில் போட்டு வைத்திருக்கின்றனர். தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குவதை நிறுத்தும் வரை மின்வாரியம் நஷ்டத்தில் இயங்குவதை தடுக்க முடியாது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மின்சார வாரியத்தின் மொத்த வருவாய் எண்பத்தி இரண்டாயிரத்து நானூறு கோடி மட்டும்தான். ஆனால் அதில் ஐம்பத்தோராயிரம் கோடி வெளியிலிருந்து மின்சாரம் வாங்கியதற்கு மட்டுமே செலவிடப்பட்டிருக்கிறது. இது தவிர மின்சார வாரியம் வாங்கி குவித்த கடனுக்கான வட்டியாக மட்டுமே ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடி செலுத்தப்படுகிறது. இத்தகைய சூழலில் மின்சார வாரியத்தை எப்படி லாபத்தில் இயக்க முடியும் என்பதை ஆட்சியாளர்கள் சிந்திக்க வேண்டும். தமிழகத்தில் நிலுவையில் உள்ள மின் திட்டங்களை விரைந்து செயல்படுத்த வேண்டும். தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குவதை நிறுத்த வேண்டும். மின் வாரியத்தில் நிலவும் நிர்வாக சீர்கேடுகளை களைய வேண்டும். அதன் மூலம் மின்சார வாரியத்தை லாபத்தில் இயக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Anbumani கூறியுள்ளார்.